April 28, 2024 IPL match பார்க்கலாம். சென்னை வர்சஸ் SRH Hyderabad நடக்கிற மேட்ச்சை பார்க்கலாம்னு சொல்லிட்டு வேளச்சேரியில் இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன், எலக்ட்ரிக் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டு அங்கேருந்து சேப்பாக்கு வந்து ட்ரெயின்லேயே போகலான்னு சொல்லி டிசைட் பண்ணி வேளச்சேரிக்கு வந்தாச்சு. இந்த எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் வந்து உங்களுக்கு காட்ட போகிறேன். வேளச்சேரி ஸ்டேஷனில் இப்போ வந்த உடனே டிக்கெட் கவுண்டரில் போய் டிக்கெட் எடுக்கலான்ட்டு போனேன். டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா ஒன் வே வந்து 5 ருபீஸ் தான். அதில் ஸ்பெஷல் ஃபஸ்ட் கிளாஸ்னு ஒன்று இருக்குது, அது வந்து 40 ருபீஸ். ஸோ நார்மல் இதே நான் வந்து 5 ருபீஸ்க்கு வாங்கிட்டு போகிறேன். நீங்கள் பார்க்குறீங்க, இதுதான் அந்த ட்ரெயின் ஸ்டேஷனில் ஏறுற இடம் வந்து. ரொம்ப நாள் கழித்து நான் வந்து எலக்ட்ரிக் ட்ரெயினில் போகிறேன். அதனால் இது சின்னதாக ஒரு கேப்சர் பண்ணிட்டு போகலாம், ஒரு எக்ஸ்பீரியன்ஸை பார்க்கலான்ட்டு தான் போகிறேன். தோனியை பார்க்க போகிறோம். தோனிக்காக ஒரு பயணம், இது டைட்டிலே அப்படி தான் வைக்க போகிறேன். தோனிக்காக மட்டுமே தான் இந்த பயணம் பண்ணுறேன். ஏற்கனவே நிறைய தடவை மேட்ச் பார்த்துருக்கேன். ஆனால் இன்றைக்கி இருக்கிற பீக் புகழில் பார்த்தீங்கன்னா தோனி வேறு லெவல், கடவுள் மாதிரி தரிசனம் அப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி ஓகே, அது எப்படி தான் மக்கள்கிட்ட வைபாக இருக்குன்னு சொல்லி பார்க்க தான் இந்த எக்ஸ்பீரியன்ஸு. அந்த ட்ரெயின் இருக்க கம்பார்ட்மெண்ட்டில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 95% வந்து மேட்ச் பார்க்கறதுக்காக தான் வந்தாங்க. எல்லாமே யங் க்ரௌடு தான், with family, kids, newly married எல்லாமே இருந்தாங்க. அது நீங்கள் போக போக பார்ப்பீங்க ஸ்டேஷன் இறங்கும்போது. ஈவினிங் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 6:30க்கு போகலான்னு பிளான் பண்ணிவிட்டு ஒரு 5:30க்கு இங்கேருந்து கிளம்புனோம். சேப்பாக் ஸ்டேஷன் வந்துருச்சு. சேப்பாக் ஸ்டேஷன் வந்த உடனே இறங்குனா என்டையர் க்ரௌடு, அந்த ட்ரெயினில் இருக்கிற எல்லா கேபினில் வந்து அவ்வளோ பேருமே இறங்குறாங்க. வித் எல்லோ ஜெர்சி போட்டு அந்த ஒரு வைப், மேட்சை பற்றிய டாக்ஸ் எல்லாமே எனக்கு ஒரே ஆச்சரியமாக போச்சு. இப்படி ஒரு பயணம் வந்து என் லைஃப்பில் நான் பார்த்ததில்ல. இதெல்லாம் எப்படின்னா ஒரு ஊரில் வந்து திருவிழாவுக்கு போகிறது, கோயிலுக்கு போகிறது, அந்த மாதிரி ஒரு சின்ன வயசுல நம்ம பார்த்துருக்கோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ க்ரௌடு, அலை திரண்டு, கடல் போல் அலை திரண்டு வந்தால் சொல்லுவாங்க இல்லையா, கிட்டத்தட்ட அதற்கு சமமான ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. இப்படி இது மேலேருந்து சேப்பாக்கு ஸ்டேஷனுக்கு கீழே இறங்கி வந்தோம். இந்த க்ரௌடு வந்து எல்லாம் அசம்பிளாகி வந்துகிட்டே இருக்காங்க. அங்கங்கே சின்ன சின்ன க்ரௌடு இருந்துகிட்டே இருந்த கூட்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ஜெர்சி விற்கிறது, விசில், அப்புறம் வந்து ஹெட் பேண்டு, இந்த மாதிரி நிறைய ஃப்ளாகு, இதெல்லாம் அங்கங்கே வந்து விற்றுக்கிட்டே இருக்கிறாங்க சின்ன சின்ன பசங்க. அதை நீங்கள் இந்த லெஃப்ட் சைட் கார்னரில் பார்க்குறீங்க. சரி ஓகே, நம்மளும் வந்து அந்த வைப்பில் இருக்கோம். நான் எல்லோ டிஷர்ட் தான் போட்டு போயிருந்தேன். சரி இருந்தாலும் CSK Chennai super Kings தோனிக்காக அந்த 7 நம்பர் உள்ள டிஷர்ட்டை வாங்கலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்த்தேன். இந்த இடத்துல என் சைஸுக்கு டிஷர்ட் இல்லைன்னு சொல்லிட்டான் அந்த பையன். சரின்னு சொல்லிட்டு கீழே போகலான்ட்டு போனேன். அங்கே பார்த்தா அங்கேயும் வந்து ஏகப்பட்ட பேர் வந்து டிஷர்ட்ஸ் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. சரி ஒருத்தரை பார்த்து எல்லாருமே புதுசாக வர்ற மாதிரி எல்லாருமே புது ஜெர்சி வாங்கி தான் போடுறாங்க. கிட்டத்தட்ட 100 ரூபா 200 ரூபா இந்த மாதிரி தான் அந்த ஜெர்சி விற்குது. நான் பணம் கொடுத்து எனக்கான சைஸான ஜெர்சியை வாங்கியாச்சு. அங்கேயே என் சட்டைக்கு மேலே போட்டுட்டு அந்த ஜெர்சியை போட்டு தான் நான் சேப்பாக் ஸ்டேடியத்துக்குள்ளே உள்ளே போகிறேன். இங்கே பார்க்குறீங்க தோனி 7.
இது ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸாக வந்து இந்த க்ரௌடு சின்ன பசங்களோட போகிறது. என்னோட சின்ன வயசில் நாங்கள் வந்து கோயில் போகிறது, திருவிழா அப்படிங்கும்போது அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி தரிசனமாக இருந்தது. சேப்பாக் அப்படிங்கிற கோயிலில் தோனிங்கிறது தான் கடவுள் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பேசிட்டே வந்தாங்க. யுனானிமஸாக வந்து எல்லாருமே தோனி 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 தான், வேறு எந்த டாக்ஸுமே இல்லை. எஸ்ஆர்ஹெச் மேட்சை பற்றியோ அந்த டீமை பற்றி எதுவுமே பேசலை. தோனி இன்னைக்கு வருவாரா, இன்னைக்கு விளையாடுவாரா, விளையாட மாட்டாரா அப்படிங்கிறத பற்றியே தான் பசங்க பேசிகிட்டே வந்தாங்க. இதுதான் பார்க்குறீங்க அங்கே இருக்க கேட்டு. நம்ம வந்து நம்பர் 13 கேட் நமக்கு கிடச்சது. அதில் இருக்கிற பாக்ஸ் அப்பர் அப்படிங்கிற ஒரு சீட் தான் நமக்கு. ஸோ அதனால் இங்கேருந்து ஃபுல்லாக ஒரு you turn போட வேண்டியிருந்தது. ஸ்டேஷன்லேருந்து இறங்கி போனதுனால நான் கண்டினியூஸாக வந்து பார்க்குறேன், அவ்வளோ க்ரௌடு, எல்லாருமே எல்லோ ஜெர்சி தான். அதில் ஒருத்தர் கூட எஸ்ஆர்ஹெச் டிஷர்ட் போட்டு நான் பார்க்கவே இல்லை. அப்புறம் கொடியெல்லாம் விற்றாங்க, அதெல்லாம் வாங்கி ஜாலியாக சுற்றிக்கிட்டு அவங்களோட வைப் பண்ணிக்கிட்டு போனோம். அப்புறம் ஒரு விசிலும் வந்து வாங்கி மாட்டிக்கிட்டோம். சரி, எல்லாமே வந்து போடலைன்னா வந்து ஏதோ குத்தமாயிரும் போல தெரியுது, சாமி குத்தமாயிரும், தோனி குத்தமாயிரும் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் வாங்கி போட்டு போனாங்க. நம்ம கேட்டு 13 வந்துருச்சு. இந்த கேட்டு உள்ளே வந்த உடனே நான் வச்சிருந்த ஃப்ளாகில் சில கம்பு மாதிரி ஒன்று இருந்தது இல்லையா, அதை வந்து போடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த செக்யூரிட்டி வார்ன் பண்ணிட்டாரு. இதான் நீங்கள் பார்க்குறீங்க ஆன் the வேல. சரின்னு சொல்லிட்டு அவருக்கு அந்த ஃப்ளாகை கொடுத்துட்டு அந்த இதை பிச்சுட்டோம். வெறுமனே ஃப்ளாகை மட்டும் கையில் கொடுத்தாரு. இந்த பார்க்குறீங்க, ஃப்ளாக் எடுத்துகிட்டு உள்ளே கிளம்ப போகிறோம். உள்ளே சேப்பாக் ஸ்டேடியத்துக்குள்ளே என்ட்ரு ஆக போகிறேன். இந்த க்ரௌடு, இந்த வைபோட நான் வந்து சேப்பாக்குள்ளே போகிறேன். இந்த ஃப்ளாக் எடுத்துகிட்டு ரொம்ப அருமையான எக்ஸ்பீரியன்ஸ். நீங்கள் ஒரு தடவை ஏற்கனவே மேட்ச் பார்த்தனாலும் முடிஞ்சால் இது தோனியோட கடைசி ஐபிஎல் வந்து பாருங்கள். இந்த தோனியோடைய வைப் எப்படி இருக்குங்கிறது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். நிறைய தடவை மேட்ச் பார்த்துருக்கலாம், நாங்கள் நிறைய மேட்ச் பார்த்துருக்கேன். ஆனால் இதுதான் வந்து ஒரு இண்டிவிஜுவல், ஒரு மனிதன் அவனுடைய புகழின் உச்சியில் எப்படி கொண்டாடுறாங்க. ஒரு 30,000 40,000 ஃபேன்ஸ் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரும் எப்படி கொண்டாடுறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ செக்யூரிட்டி செக்லாம் முடிச்சு உள்ளே வந்தாச்சு. இதுதான் வந்து ஸ்டேடியத்தினுடைய நாங்கள் போகிற என்ட்ரன்ஸ், கேட்டோடைய என்ட்ரன்ஸு. இதை அப்படியே ட்ராக் பண்ணி உள்ளே போக ஆரம்பிச்சாச்சு. உள்ளே போய் இது வந்து அப்பர் பாக்ஸ் அப்படிங்கிறனால ரொம்ப துல்லியமாக அழகாக கிரவுண்டு தெரியும். அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. உண்மையில நான் பார்த்து மிரண்டு போயிட்டேன். My God அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷுவல்ஸ் வியூ கேட். இந்த வைபோட உள்ளே வந்து கிரவுண்டை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த சந்தோஷத்தில் தான் நான் இந்த ஃப்ளாகை என்னை அறியாமலே நான் வந்து காட்டின ஒரு விஷயம் நீங்கள் பார்க்குறீங்க.
இன்னொரு தடவை நீங்கள் ஐபிஎல்லை பார்க்கணுங்கிறது, அதில் தோனியை பார்க்கணுங்கிறது சாத்தியமே கிடையாது. இந்த 2024 ஐபிஎல்ல மட்டும்தான் முடியும். தயவு செய்து முடிஞ்சால் வந்து பாருங்கள். இந்த வியூ தான் நாங்கள் இருந்த சீட்டிங்லேருந்து பார்த்தது. கஷ்டப்பட்டு சீட்டை பிடிச்சி போய் உட்காந்தாச்சு. அவ்வளோ பெரிய க்ரௌடு. இந்த க்ரௌட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க தான் நிறைய பேர் இருந்தாங்க. ஆனால் ஃபேமிலிஸ் நிறைய பார்க்க முடிஞ்சது. கேர்ள்ஸ், நிறைய கேர்ள்ஸு, ஃபேமிலிஸ் அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்திருந்தாங்க. நீங்கள் அந்த ஸ்டேடியத்தை ஒரிஜினல் சவுண்டை நான் வந்து மியூட் பண்ணாமல் அப்படியே காட்டியிருக்கேன், நீங்கள் பாருங்கள்.
ஒரு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயத்தை பார்த்தேன். தோனி என்ட்ரு ஆகும்போது ருத்ராஜ் அவுட் ஆனவுடனே தோனி என்ட்ரு ஆகுறாரு. என்ட்ரு ஆன உடனே என்னாச்சுன்னா, என்டையர் ஸ்டேடியம், நான் பேசுகிறப்ப கேட்குதான்னு தெரியல, என்டையர் ஸ்டேடியமே எந்திரிச்சு நின்னாங்க தோனி என்ட்ரிக்காக. என் லைஃப்பில் நான் இப்படி ஒரு விஷயத்தை நான் பார்த்ததே இல்லை. நீங்கள் டிவியில் பார்க்கும்போது அது தெரியாது. ஆனால் என்டையர் ஸ்டேடியம் எல்லாருமே எந்திரிச்சு நின்று தோனி உள்ளே என்ட்ரு ஆகிறத, பேட்டை ஸ்விங் பண்ணி வர்றதை பார்க்கறதுக்கு எல்லாரும் எந்திரிச்சு நின்று பார்த்தாங்க. அதை பார்க்கும்போது பயங்கர ஆச்சரியமா இருந்தது. இப்படி ஒரு தரிசனம், இப்படி ஒரு பக்தர்கள், இப்படி ஒரு ஃபேன்ஸ் இருப்பாங்களா அப்படிங்கிறது பயங்கர ஆச்சரியமா இருந்தது. அதை நேர்ல பார்க்கும்போது என்னால் நம்பவே முடியல. இந்த ஒரு தனி மனிதன் இப்படி ஒரு மக்களை, அதுவும் சென்னை தமிழ்நாட்டு மக்களை ஆக்கிரமிச்சிருக்காரு அப்படிங்கிறது ஒரு அபூர்வம். இது எந்த தேசத்து மகன் தெரியல, ஆனா இந்த தேசத்தின் குடிமகனாவே மாறிட்டாரு எல்லாருடைய மக்களின் மனதிலும். அதை நீங்க பாருங்க.
தோனி அந்த சிங்கிளை எடுத்துட்டு ஸ்ட்ரைக்கை ரொட்டேட் பண்ணுவார். அதை நீங்கள் பாருங்கள். இதில் என்ன ஆச்சரியம் அப்படின்னா, ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணுறது கிடையாது. அவர் சிங்கிள் எடுத்து முடித்த உடனே அவர் ஸ்ட்ரைக்கில் இல்லை, அதர் சைடு போயிட்டார் அப்படின்னோடனே என்டையர் க்ரௌண்டு கீழே உட்காருவாங்க. அது வரைக்கும் க்ரௌடு வந்து அப்படி நின்றுட்டே இருந்துச்சு. என்ன ரெஸ்பெக்ட்! அவர் பேட்டிங் பிடிக்க வரும்போது எல்லாருமே என்டையர் கிட்டத்தட்ட 30,000 40,000 ஃபேன்ஸ் இருந்திருப்பாங்க. எந்திரிச்சு நின்னாங்க. அவர் ஸ்ட்ரைக்கை மாற்றின உடனே எல்லாரும் உட்காந்துட்டாங்க. தோனி வந்து இப்போ உள்ளே போடுறாரு. மேட்ச் முடிஞ்சது. எஸ்ஆர்ஹெச். மேட்ச் கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. சிஎஸ்கே வின் பண்ண போகிறாங்க. ஏன்னா எஸ்ஆர்ஹெச் வந்து கண்டினியூஸாக விக்கெட்ஸை லூஸ் பண்ண உடனே எல்லாருமே அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளும் அங்கேருந்து கிளம்பி எக்ஸிட் ஆகிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். ஏன் அப்படின்னா 11, 11:30 ஆயிடுச்சு. நம்ம திருப்பி ட்ரெயினை பிடிச்சி வேளச்சேரி வர்றதுக்கு ஒரு 30 மினிட்ஸ் 40 மினிட்ஸ் ஆகும். அதனால் அப்படியே அங்கேருந்து கிளம்பியாச்சு.
இந்த ஸ்டேடியம் எக்ஸ்பீரியன்ஸு என் லைஃப்பில் இன்னொரு தடவை கிடைக்குமான்னு தெரியல. இன்னொரு தடவை கிரிக்கெட் பார்த்தாலும் இந்த மாதிரி ஒரு தனி மனிதன் தோனி அப்படிங்கிற ஒரு இண்டிவிஜுவலை நம்ம லவ் பண்ணி அவருக்காக அவ்வளோ தூரம் பயணம் பண்ணி வந்து பார்ப்போமா, இந்த மாதிரி ஒரு ஃபேன்ஸ் கிளப்போடு சேர்ந்து பார்ப்போமாங்கிறது ஆச்சரியம்தான். அந்த மனநிலையில் தான் திருப்பி சேப்பாக் ஸ்டேஷனுக்கே வந்தாச்சு. அங்கே திருப்பி டிக்கெட் எடுத்துகிட்டு வேளச்சேரிக்கு நம்ம ட்ரெயினில் ஏறி நின்னாச்சு. அப்படியே ஒரு திரும்ப ஒரு ட்ரெயின் பயணம். இந்த பயணம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு எலக்ட்ரிக் ட்ரெயினில், இப்போ எல்லாமே மெட்ரோ, ஊருக்கு போகும்போது பெரிய ட்ரெயினில் போகிறோம். அதனால் வந்துட்டு இது வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. அங்கேருந்து லாங் வியூவில் சேப்பாக்கை பார்க்குறோம். பாய் பாய் சேப்பாக் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இது ஒரு கோயில். இந்த கோயிலில் பக்தர்கள், அதில் கடவுளாக தோனி இருக்கிறாரு. தரிசனம் பண்ணிவிட்டு ரிட்டர்ன் போய்கிட்டு இருக்கோம். இப்படி ஒரு சேசிங் மாதிரி இன்னொரு ட்ரெயின் வந்தது. இதெல்லாம் சினிமாவில் பார்த்தது. ஸோ நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி கேப்சர் பண்ணேன் உங்களுக்காக. நீங்கள் முடிஞ்சால் இதை என்ஜாய் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பயணத்தில் நைட்டு இவ்வளோ நேரம் ஆனது. பட் ஆனால் எந்த டயர்டும் கிடையாது. முழு திருப்தி சந்தோஷத்தோடு போகிற மாதிரி ஒரு ஃபீலு. அங்கே நிறைய சாப்பிட்டோம். டிக்கெட்லாம் நிறைய எக்ஸ்பென்சிவாக இருந்தது. இதை தாண்டி இப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நம்ம லைஃப்பில் வாழ்நாள் இனிமேல் பார்க்க முடியாது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இந்த ட்ரிப்பு. இது வந்து வேளச்சேரி ரயில்வே ஸ்டேஷன். என்னை கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் பயணம் தோனிக்காக போய் அதை என்ஜாய் பண்ணி end of the day CSK ஜெயிச்சிச்சு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வேளச்சேரியை வந்து கிராஸ் பண்ணியாச்சு. இதோட இந்த வீடியோ முடியுது. பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.